الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم إلى آخر الآية. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق رسول الله صلى الله عليه وسلم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக பாசமிக்க நபி மீது நேசம் கொள்வோம் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உம்மத்தாகிய நம்மீது எந்த அளவிற்கு மஹப்பத் வைத்திருக்கிறார்கள், எந்த அளவிற்கு பாசமாக இருக்கின்றார்கள், நாம் எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாசமாக இருக்க வேண்டும், அப்படி பாசமாக இருந்தால் அதனுடைய பலன் என்ன என்பதை பற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக எந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் பாசம் கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றோமோ, அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எந்த அளவிற்கு பாசம் வைத்திருக்கிறான், எந்த அளவுக்கு மஹப்பத் வைத்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தர்ஜா அந்தஸ்து எந்த அளவுக்கு இருக்கிறது என்று பார்த்தால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளை விட, எல்லோரை விட அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறான் என்பதை நாம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் பார்க்க முடிகின்றது. உதாரணத்திற்கு நாமெல்லாம் கேள்விப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் இந்த நேரத்தில் அதை நினைவு கூறுவது பொருத்தமாக கருதுகின்றேன். நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம், அடிக்கடி கேள்விப்படுகின்ற விஷயம், குர்ஆனிலே வருகின்ற விஷயம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அவர்களை பற்றி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் செய்த ஒரு சிறு தவறின் காரணமாக அல்லாஹு தாலா அவர்களை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றி இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தான். நமக்கு தெரிந்த விஷயம். சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வந்த அவர்கள் அல்லாஹு தாலா சொன்ன ஒரு விஷயத்தை நாம் மறுத்த காரணத்தினால், அதற்கு மாறு செய்த காரணத்தினால் அல்லாஹ் என்னை சொர்க்கத்திலிருந்து இந்த பூமிக்கு அனுப்பிவிட்டான் என்று தன்னுடைய தவறை நினைத்து தினம் தினம் அழுது கொண்டே இருந்தார்கள். மாச கணக்கில் அல்ல, வருஷ கணக்கிலே அழுது கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் தாலாவிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அழுகின்றார்கள், அழுகின்றார்கள் அந்த தவறை நினைத்து. ஒரு நாள் அவர்களுக்கு ஒரு நினைவு வருகின்றது. அப்பொழுது அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இப்படி துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், நான் செய்த தவறை மன்னிப்பதற்காக உன்னிடத்திலே பல வருஷங்களாக அழுது துஆ செய்கின்றேன், ஆனால் உன்னிடத்திலிருந்து எந்த பதிலும் இல்லை. இன்று இப்பொழுது நான் உன்னிடத்தில் ஒரு துஆ செய்கின்றேன், யா அல்லாஹ், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வசீலாவை கொண்டு அவர்கள் பொருட்டால் துஆ செய்கிறார்கள். நாம் சிந்திக்க வேண்டும். இங்கே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்தில் வந்த பொழுது அவர்கள்தான் முதல் மனிதர். அதற்கு பிறகுதான் மனித இனமே ஆரம்பமாகின்றது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நபியாக வந்தார் என்று குர்ஆன் சொல்கிறது. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன துஆ செய்கிறாங்க? முஹம்மத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் பொருட்டால் என்னை மன்னிச்சிருன்னு கேட்குறாங்க. அப்ப அல்லாஹ் தாலா கேட்கின்றான், ஆதமே, நீங்கள் எந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் பொருட்டால் கேட்கின்றீர்களோ அவர்கள் யார் என்று கேட்கின்றான். இப்போ சொல்றாங்க, யா அல்லாஹ், நீ என்னை படைத்து முதன் முதலாக என்னுடைய உடலிலே ரூஹை ஊதினாய், எனக்கு உயிர் கொடுத்தாய். உயிர் கொடுத்தவுடன் நான் கண் திறந்து பார்த்தேன். என்னுடைய பார்வை உன்னுடைய அரிசின் பக்கம் சென்றது. உன்னுடைய அரிசின் மீது எழுதப்பட்டிருந்தது, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போது நான் விளங்கிக் கொண்டேன், அந்த முஹம்மதை விட சிறந்தவர், உன்னுடைய அன்பிற்குரியவர், உன்னுடைய மஹப்பத்திற்குரியவர் யாரும் இருக்க மாட்டார்கள். ஹதீஸில் வருகிறது, அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன சொன்னாங்க? இன்னஹு அஹப்பல் ஹல்கி, உன்னுடைய படைப்பினங்களில் அவரை விட மஹப்பத்திற்குரியவர் யாரும் இருக்க மாட்டார் என்று நான் விளங்கிக் கொண்டேன். எனவே அவர்கள் பொருட்டால் துஆ செய்கிறேன்னு சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் பதில் சொல்லுகிறான். அல்லாஹ் சொன்ன அந்த பதிலும் ஹதீஸ்ல வருகிறது. அல்லாஹ் சொன்னா, யா ஆதம் இன்னஹு லஅஹப்புல் ஹல்கி இலைய, நீ சொல்ல உண்மைதான், அவரை விட சிறந்தவரிடத்தில் யாருமே கிடையாது, அவரை விட மஹப்பத்தானவரிடத்தில் யாருமே கிடையாது. அவரை படைக்காவிட்டால் உம்மையும் நான் படைத்திருக்க மாட்டேன். அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் பொருட்டால் எப்போது நீ கேட்டுவிட்டாயோ நான் உன்னை மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் தாலா பல வருடங்களாக மன்னிக்காத அந்த அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் துஆ கேட்கின்ற பொழுது மன்னித்தார்கள். அப்ப நாம இன்னைக்கு சிந்திக்க வேண்டும், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் வரவில்லையே, அங்கே முஹம்மது ரசூலுல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் எழுதப்பட்டிருக்கின்ற பார்க்கின்ற பொழுது ஹதீஸில் இன்னொரு ஹதீஸ் நாம் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் என்ன சொன்னார்கள்? குந்து நபியன் வ ஆதமு பைனல் மாஇ வத்தீன்.
சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இன்னும் படைக்கப்படவில்லை. ஆதமு பைனல் மாஇ வத்தீன், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைப்பதற்காக ஒரு பக்கத்தில் மண்ணும் களிமண்ணும் ஒரு பக்கத்தில் தண்ணீரும் இருக்கிறது. தண்ணீரையும் களிமண்ணையும் குழைத்து அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப் போகின்றான். அதற்கு முன்னதாகவே குந்து நபியன், அல்லாஹ் என்னை நபியாக ஆக்கிவிட்டான்னு சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் எந்த அளவிற்கு மஹப்பத் வைத்திருக்கிறான் என்று நாம் பார்க்க வேண்டும். எனவேதான் ஹதீஸிலே வருகிறது, ஒரு முறை சஹாபாக்கள் சிலர் ஒன்று கூடி ஒரு இடத்திலே ஒன்று கூடி முக்கியமான நபிமார்களை பற்றி அவர்கள் சிறப்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு சஹாபியும் ஒரு நபியுடைய சிறப்பை சொல்லுகின்றார். ஒரு சஹாபி சொல்லுகின்றார், ஆதம் சஃபியுல்லா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர் சஃபியுல்லாஹ் இருக்கின்றார்கள். சஃபியுல்லா என்றால் தேர்ந்தெடுத்து கொண்டார் என்ற அர்த்தம். ஆதம் சஃபியுல்லா. இன்னொரு சஹாபி சொல்கின்றார், இப்ராஹிம் ஹலீலுல்லா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய ஹலீல். இன்னொரு சஹாபி சொல்கின்றார், மூசா கலீமுல்லா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே பேசியவர்கள், உரையாடியவர்கள். இன்னொரு சஹாபி சொல்கின்றார், ஈசா ரூஹுல்லா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய ரூஹ் என்று சொல்கின்றார். இப்படி சஹாபாக்கள் பெரும் பெரும் நபிமார்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற அந்த சபையிலே ரசூலுல்லாஹ் வராங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் பேசிக்கொண்டு நான் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். ஆம், ஆதம் சஃபியுல்லா, இப்ராஹிம் ஹலீலுல்லா, மூசா கலீமுல்லா, ஈசா ரூஹுல்லா சொன்னார்கள். அன, நான் ஹபீபுல்லா என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான் ஹபீபுல்லா, அல்லாஹ் என்னை ஹபீபுல்லாவாக்கி இருக்கின்றார். ஹபீபுல்லாவிற்கு என்ன விளக்கம்? அறிஞர் பெருமக்கள் நமக்கு விளக்கம் தருகிறார். தப்சீர் நாம் பார்க்கின்றோம். ஹபீபுல்லா என்று சொன்னால் யாரை அல்லாஹ் ஹபீபுல்லாவாக ஆக்கி கொண்டானோ அவர் விருப்பத்திற்கு ஏற்ப அல்லாஹ் நடந்து கொள்வார். மற்றவர்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நடப்பார்கள். ஆனால் ஹபீபுல்லா யார் என்றால் அந்த ஹபீபுல்லா என்ன விரும்புகின்றாரோ அதன்படி அல்லாஹ் நடப்பார். அதுதான் ஹபீபுல்லா. அந்த அந்தஸ்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு ரசூலுல்லாஹ் கொடுத்திருந்தான். குர்ஆன் நமக்கு இதற்கு ஆதாரமாக இருக்கின்றது. குர்ஆனில் நாம் பார்க்கின்றோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பொழுது அவர்கள் பைத்துல் முகத்தஸ், ஜெருசலத்தில் இருக்கின்ற பைத்துல் முகத்தஸை கிபிலாவாக்கி தொழுது கொண்டிருந்தார். அல்லாஹ்வுடைய கட்டளை. கிபிலா என்னங்க அப்போ? பைத்துல் முகத்தஸ் கிபிலா, காபத்துல்லா கிபிலா இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி. கிட்டத்தட்ட 16 மாசம் ஆகிவிட்டது. ரசூலுல்லாவுக்கு ஒரு ஆசை. ரசூலுல்லாஹ்க்கு என்ன விருப்பம் தெரியுமா? காபத்துல்லா கிபிலாவாக ஆக்க வேண்டும் என்று அல்லாஹ் சட்டத்தை போட்டால் நன்றாக இருக்குமே, காபத்துல்லாவை கிபிலாவாக்கி தொழுங்கள் என்று அல்லாஹ் ஆணையிட்டால் சந்தோஷமாக இருக்குமே என்று ரசூலுல்லாஹ் உள்ளத்திலே ஆசை இருந்து கொண்டிருக்கிறது. ஜிப்ரீல் இஸ்லாம் என்று சொல்றாங்க, ஜிப்ரீல் இஸ்லாம் சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி. எனவே அவர்கள் ஒவ்வொரு நாளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ப காபத்துல்லா, மக்காவில் இருக்கக்கூடிய காபத்துல்லா கிபிலாவாக ஆக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய சட்டம் வராதா என்று வானத்தின் பக்கம் அடிக்கடி அப்படி பார்ப்பாங்க. ஜிப்ரீல் இஸ்லாம் ஆர்டர் கொண்டு வர்றாங்களா, ஜிப்ரீல் இஸ்லாம் ஆர்டர் கொண்டு வர்றாங்களா, மேலே மேலே பார்ப்பாங்க. அதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா, நபியே நீங்கள் அடிக்கடி வானத்தின் பக்கம் பார்ப்பதை நாம் பார்க்கின்றோம். உங்க ஆசை என்ன? காபத்துல்லா கிபிலாவாக்க வேண்டும் என்று சட்டம் வராதா, ஆணை வராதா, அல்லாஹ்வுடைய ஹுக்கும் வராதா என்று கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா, நீங்கள் வானத்தை அடிக்கடி பார்ப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம் என்று அடுத்து அல்லாஹ் சொல்கின்றான். ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்லாஹா, தர்லாஹா என்னன்னா நீங்கள் விரும்பிய கிப்லத்தன் தர்லாஹா, நபியே நீங்கள் விரும்பிய கிப்லாவை நான் இன்று முதல் சட்டமாக ஆக்கிவிட்டேன். அல்லாஹ் தஆலா ஆயத்திறக்கி விட்டான். நீங்கள் எந்த கிப்லா விரும்புறீங்க? காபத்துல்லா கிப்லா ஆக வேண்டும் என்று விரும்பிவிட்டீர்கள் அல்லவா? உங்கள் விருப்பத்தை நான் நிறைவேற்றி கத் நரா வஜஹிக ஃபிஸ்ஸமா ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்லாஹா, நீங்கள் விரும்பிய அந்த காபத்துல்லாவை கிப்லா ஆக்கிவிட்டேன். ஃபவல்லி வஜஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், இன்று முதல் நீங்களும் உங்களுடைய உம்மத்தாரும் காபத்துல்லாவை நோக்கி தொழுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். ஐனமா தகூனு, நீங்கள் எங்கிருந்தாலும், வமின் ஹைத்து ஹரஜத ஃபவல்லி வஜஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், எங்கே சென்றால் எங்கே இருந்தாலும் காபத்துல்லா நோக்கி தொழுங்கள். அப்போ புரியுதுங்களா? ஹபீபுல்லா என்றால் என்ன?
அந்த ஹபீபுல்லா எதை விரும்புகிறாரோ அதை அல்லாஹ் நிறைவேற்றுகின்றான். அந்த தர்ஜா யாருக்குங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவிற்கு ஹபீபுல்லாவாக அல்லாஹ் முஹப்பத்துக்கு ரசூலுல்லாஹ் இருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த ரசூலுல்லாஹ், அந்த ஹபீபுல்லா யாருடைய விருப்பத்திற்கு ஏற்ப அல்லாஹ் நடந்து கொண்டானோ அந்த ஹபீபுல்லா, அந்த ரசூலுல்லாஹ் தன்னுடைய உம்மத்தின் மீது அந்த அளவுக்கு பிரிய வைத்திருக்கிறார்கள். நாம் பார்க்க வேண்டும். அதுதான் நம்ம சப்ஜெக்ட். பாசமிகு நபி மீது நாம் நேசம் கொள்வோம். அப்ப ரசூலுல்லாஹ் தங்களுடைய உம்மத்தின் மீது எவ்வளவு பாசம் வைக்கிறாங்க பாருங்க. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான், உங்க நபி என்னுடைய ஹபீப் உங்கள் மீது எந்த அளவுக்கு பாசம் வைக்கிறார் தெரியுமா? ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். நீங்க எப்படியாச்சும் சொர்க்கத்திற்கு, எல்லாருமே சொர்க்கத்திற்கு வந்துடணும், எல்லாருமே சொர்க்கத்திற்கு வந்துடணும் என்று பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், உங்கள் மீது அளவற்ற பாசம் வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறார், அளவற்ற பாசம், மிகுந்த பாசம் உம்மத்தின் மீது. எந்த அளவுக்கு பாசம் என்றால் இரவும் பகலும் எல்லா நேரமும் உம்மத்தி உம்மத்தி, என்னுடைய உம்மத் நிலைமை என்னவாகும், என்னுடைய உம்மத்து மறுமையில் சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்ற அந்த சிந்தனை, நரகத்தில் போய்விடக்கூடாது. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே கவலையோடு அழுது கொண்டே இருக்கிறார்கள், அழுது கொண்டே இருக்கிறார். என் உம்மத்தி நிலைமை என்ன, உம்மத்தி உம்மத்தி. அல்லாஹ் தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்புகின்றான், என்னுடைய ஹபீப் கண்ணீர் வடிக்கின்றார், அழுது கொண்டிருக்கிறார், போய் பாருங்க, என்ன விஷயம் கேளுங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க, என்ன விஷயம், ஏன் அழுகிறீர்கள்? ரசூலுல்லாஹ் என் உம்மத்தின் நிலைமை மறுமையில் உம்மத்தின் நிலைமை என்னவாகுமோ கவலையா இருக்குன்னு சொன்னாங்க. அல்லாஹ்ட்ட போய் சொல்றாங்க. அல்லாஹ் சொல்லுங்கன்னா போய் சொல்லுங்க, உங்களுடைய உம்மத்து விஷயத்தில் நீங்கள் எப்படி விரும்புகின்றீர்களோ, உங்கள் விருப்பம் என்னவோ அதன்படி நான் நடந்து கொள்வேன். குர்ஆனுடைய ஆயத்து வல்லுஹா சூறால பாருங்க. வல்லுஹா சூறால வல சௌஃப யுதீக ரப்புக ஃபதர்தா, குர்ஆனுடைய ஆயத்து. அல்லாஹ் சொல்லுகின்றான், நபியே நீங்க பிரியப்படுகின்ற அளவிற்கு உங்கள் மீது நான் நியமத்தை செய்வேன். இந்த ஆயத்து இறங்கிய பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் வாக்கு கொடுத்து விட்டான், அல்லாஹ் வாக்கு கொடுத்து விட்டான். நான் எப்பொழுது பிரியப்படுவேன் தெரியுமா, எப்பொழுது நான் பொருந்திக் கொள்வேன் தெரியுமா சொன்னார்கள். நாளை மறுமையிலே என்னுடைய உம்மத்தில் ஒருவர் கூட நரகத்தில் இருக்கக்கூடாது, எல்லாரும் சொர்க்கத்திற்கு போன பிறகுதான் ஆனால் அருளி நான் பொருந்திக் கொள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னொரு ஹதீஸில் வருகிறது, நாளை மறுமையிலே அல்லாஹ்ட்ட ரசூலுல்லாஹ் போராடுவோம், யா அல்லாஹ் என்னுடைய உம்மத் ஒருத்தர் கூட நரகத்தில் இருக்கக்கூடாது, அப்பதான் நான் சொர்க்கத்திற்கு போவேன். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ் என்னுடைய ஷஃபாஅத்தை கபூல் செய்து கொள்வார், ஏற்றுக்கொள்வார். ஏற்றுக்கொண்டு என்னுடைய உம்மத்தில் ஒருவருக்கும் நரகத்தில் இருக்க மாட்டார்கள். சொர்க்கத்திற்கு போன பிறகு அல்லாஹ் கேட்பான், அரதீத யா முஹம்மத், முஹம்மதே நீங்கள் பொருந்திக் கொண்டீர்களா, உங்களுக்கு சந்தோஷமா? ரதீது யா ரப்பி, யா அல்லாஹ் இப்பொழுதுதான் நான் பொருந்திக் கொள்வேன் என்று சொல்வார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புடன் அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு நம் மீது பாசமாக இருக்கின்றார்கள், அப்போ நாம எவ்வளவு பாசமாக இருக்கோம். அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றார், நபியோட உம்மத்தே உங்கள் மீது உங்கள் நபி இவ்வளவு பாசமா இருக்காங்களே, நீங்க எவ்வளவு பாசமா இருக்கணும் தெரியுமா? குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்ற அல்லாஹ் தஆலா பயானின் ஆரம்பத்தில் ஓதி காட்டி ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் நபி மீது எவ்வளவு பாசம் வைக்க வேண்டும். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், உங்கள் நபி மீது நீங்கள் உங்கள் உயிரை விட அதிகமாக நேசம் வைக்க வேண்டும். ஒரு கற்பனை செய்து பாருங்க, மனிதனுக்கு எல்லாத்த விட எதுங்க ரொம்ப ஆசை? உயிர் மேல் ஆசை. உயிருக்காக எதையும் கொடுத்துருவான், உயிர் பொழைச்சா போதும் அப்படின்னு. ஒரு கற்பனை செய்யுங்க, வீட்டில் புது சொந்த வீடு, இரும்பு பட்டு நிறைய கட்டுக்கட்டாக பணம் இருக்குது, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நகை நட்டு இருக்குது, எல்லாம் இருக்குது. திடீர்னு பார்த்தா அப்படியே வீடு ஆடுது, நாங்கள் ஆடுது, ஆட்டம் காணுது, எல்லாம் சத்தம் போடுறாங்க வெளியே, எல்லாம் வந்துருங்க, ஒடியாங்க, என்ன ஆகுதுங்க வீடு? பூகம் வந்து விட்டது, நிலநடுக்கம் வந்து விட்டது. என்ன செய்வோம்? உடனே பணப்பெட்டி தூக்குவோமா? நகை தூக்குவோமா? என்ன செய்வாங்க? ரோட்டு கூடயாத்துருவோம், ஆளை பொழைச்சா போதுப்பா. அப்போ எது மொஹப்பத் அதிகங்க? எதுங்க மொஹப்பத் அதிகம்? உயிர். எல்லாத்தை விட எதுங்க உயிர் மொஹப்பத் அதிகம்? உயிர் தான். அந்த உயிரை விட நீங்கள் அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், முஃமின்கள் உயிரை விட நீங்கள் அதிகமாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிங்கள் சொன்னார். அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு நாள் முஹப்பத் வைத்தவர்களை அல்லாஹ் எந்த அளவு கண்ணியப்படுத்தி இருக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலம், மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே மிகப்பெரிய ஒரு பாவி, பாவம் வர காலமெல்லாம் பாவத்திலே இருந்தவன், பாவம் செய்து கொண்டே இருந்தவன் மௌத்தா போயிட்டான். மக்கள் வந்து வெறுப்பு. மௌத்தா போனோடனே இழுத்துக்கிட்டு போய் ஊருக்கு வெளியிலே குப்பை தொட்டியிலே போட்டுவிட்டு வந்து விட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் காலம். அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வஹி அறிவிக்கின்றார், மூசாவே என்னுடைய ஒரு நல்லடியார், என்ன சொல்றாங்க, என்னுடைய ஒரு நல்லடியார் மூத்தாகிவிட்டார், அவரை மக்கள் குப்பை தொட்டியில் போட்டு விட்டார்கள். ஆனால் நீங்கள் சென்று அவரை எடுத்து வந்து குளிப்பாட்டி கஃனிட்டு ஜனாசா தொலை வைக்க வேண்டும். யாருங்க? ஒரு நபி. அவர் தொழுகையில் யாரெல்லாம் கலந்து கொள்வார்களோ அவருடைய பாவங்களை நான் மன்னிப்பேன் என்று சொல்லுகின்றார். அல்லாஹ்வுடைய கட்டளை மூசா அலைஹிஸ்ஸலாம் நிறைவேற்றினார்கள். நான் ஆச்சரியம், அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ், இவ்வளோ பெரிய பாவியாக இருந்தான், இவளுக்கு என்ன இவ்வளோ கண்ணியம்? அவன் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஆம், வாழெல்லாம் பாவியாக இருந்தான், ஆனால் ஒரு கட்டத்திலே ஒரு நாள் அவன் உங்கள் மீது நான் இறக்கிய தௌராத் என்ற வேதத்தை திறந்தான். திறந்து பார்க்கின்றான். அந்த வேதத்திலே என்னுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் இருக்கின்றது. அதை மஹப்பத்தாக பாசத்தோடு அந்த முஹம்மது என்னுடைய ஹபீபுடைய அந்த பெயரை ஆசையோடு முத்தமிட்டான். அந்த ஒரு அமல் நான் பொருந்திக் கொண்டேன். அதன் காரணமாக அவன் வானாரெல்லாம் செய்த பாவங்களை மன்னித்து சொர்க்கவாசியாக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்படியானால் ரசூலுல்லாஹ் உம்மத்தாகி நாம் ரசூலுல்லாஹ் சொன்னபடி நாம் தொழுகின்றோம், ரசூலுல்லாஹ் சொன்னபடி நோன்பு வைக்கின்றோம், ஹஜ்ஜு செய்கின்றோம், ஜகாத் கொடுக்கின்றோம், குர்ஆன் ஓதுகின்றோம், நபியை பின்பற்றுகின்றோம் சொன்னால் அந்த நபி மீது நாம் மஹப்பத் வைத்தால் அல்லாஹ் எவ்வளோ சந்தோஷப்படுவார். எனவேதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாஸ் அஜ்மஈன். உங்களுடைய பெற்றோர்களை விட, பெற்றோர் என்றால் அத்தா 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 அத்தாவுக்கு அத்தா அப்படி மேலே, வவுலாதுக்கும் பிள்ளை பேரப்பிள்ளை இப்படி கீழே, வன்னாசி அஜ்மஈன் அனைத்து மக்களை விட, இந்த உலகத்தில் அனைவரை விட என்னை நீங்கள் அதிகமாக நேசித்தால் நீங்கள் உண்மையான மோமினான்னு சொன்னார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் மிகவும் நேசக்கூடிய அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த பெருமானார் நம்மை அதிகமாக பிரியப்படக்கூடிய அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நம்முடைய உயிரை விட அதிகமாக நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அந்த பாசத்தின் அடிப்படையிலே நாம் தொழுவது மட்டுமல்ல, நோன்பு வைப்பது மட்டுமல்ல, நல்ல அமல் செய்வது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்ல வேண்டும்.
اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه صلى الله عليه وسلم. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யார் எந்த அளவிற்கு என் மீது அதிகம் ஸலவாத் சொல்வார்களோ அவர்கள் மறுமையில் எனக்கு நெருக்கமாக இருப்பார்கள் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் சொன்னார்கள், அல் மர்உ மஅ மன் அஹப்ப, நீங்கள் யாரை அதிகமாக நேசிப்பீர்களோ அவருடைய பின்னர் சொன்னார்கள். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக மஹப்பத்தாக ஸலவாத் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.